வாழ்வில் அமைதி வேண்டுமா? எளிய வழி இதோ. திருவாசகத்தின் முதற் பகுதி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. சிவபுராணம் இது வெறும் பாடல் இல்லை, நமது பிறப்பின் ரகசியம். சிவபெருமானின் திருவடிகளை போற்றி நம்மை ஆட்கொண்ட மாணிக்கவாசகர் அருளியது. இதை ஒருமுறை முழுமையாக கேட்டாலே மோட்சம் நிச்சயம். இறைவன் எப்படி ஆதி அந்தமற்றவனாக, எங்கும் நிறைந்த பரம்பொருளாக இருக்கிறான் என்பதை உணர்த்தும் அமுத வார்த்தைகள். படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழிலுக்கும் அவரே மூல காரணம். மனித பிறவி துன்பம் நிறைந்தது. ஆனால் சிவபுராணம் தினமும் பாராயணம் செய்தால் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை அடைந்து நாம் சிவனின் திருவடி நிழலை அடையலாம். நம்மை ஆட்கொள்ள வந்த அந்த அற்புத கருணையை இதில் காணலாம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவர் அருளாலேயே நாம் அவரை வணங்குகிறோம் என்று உணர்த்தும் பாடல். அவன் அருளாலே, அதாவது சிவபெருமானின் கருணையால், அவருடைய ஆசிர்வாதத்தின் மூலமாக மட்டுமே அவன் தாழ் வணங்கி அவருடைய திருவடிகளை நாம் வணங்க முடிகிறது. விளக்கம்: இறைவனை வழிபடும் சக்தி கூட நம்மிடம் இல்லை. நாம் அவருடைய திருவடிகளை பணிவதற்கு தேவையான ஞானத்தையும் எண்ணத்தையும் வாய்ப்பையும் அருளையும் அவரே கொடுக்கிறார் என்பதை இதன் ஆழமான பொருள். சிவனின் கருணை இல்லாமல் நாம் எதையும் செய்ய முடியாது என்பதை இந்த வரி உணர்த்துகிறது. இந்த நொடியே கேளுங்கள், முழு நம்பிக்கையுடன் ஓதுங்கள், உங்கள் வாழ்வில் பெரிய மாற்றம் வரும். முழு முதற்கடவுள் சிவபெருமானுக்கு அர்ப்பணம். சுகத்தை நாடி ஓடாமல் சிவானந்தத்தை நாடி ஓட வழி செய்யும். ஓம் நம சிவாய.